அனைவருக்கும் வணக்கம். நான்காம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள மூன்றாம் பருவத்திற்கான tamil payirchi புத்தகத்தில் உள்ள alagu 3 தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். kattukulle pattupotti. எதிர்ச்சொல்லை எடுத்து தொடரை நிரப்புவேன். வீட்டிற்கு அருகில் பள்ளி, வீட்டிற்கு தொலைவில் பூங்கா. வீட்டிற்கு பின் சிறுமி இருக்கிறாள், வீட்டிற்கு முன் சிறுவன் இருக்கிறான். குளத்திற்கு உள்ளே மீன், குளத்திற்கு வெளியே மான். வானூர்தி வேகமாக செல்லும், மிதிவண்டி மெதுவாக செல்லும். யார் பாடியிருப்பார் கண்டறிந்து எழுதுவோம். கொக்கர கொக்கரக்கோ சேவல், கற்கற்கர் கொக்கு, கி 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 கிளி, கொ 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 கழுகு, கா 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 காகம். அடுத்தது முதல் எழுத்தை மாற்றுவேன், பறவையின் பெயரை எழுதுவேன். தோழி கோழி, வெயில் மயில், மெழுகு கழுகு, கூரை நாரை, உளி கிளி. அடுத்தது விடுகதையை படிப்பேன், விடையை எழுதுவேன். ஒற்றை காலில் நிற்கும், நீண்ட கழுத்து இருக்கும், நீர்நிலையில் காவல் காக்கும், அது என்ன? கொக்கு. பகலில் தூங்கும், இரவில் அலறும், தலையை சுழற்றும், அது என்ன? ஆந்தை. கருப்பு நிறத்தில் இருக்கும், கூட்டம் சேர்க்கும், பகிர்ந்து உண்ணும், அது என்ன? காகம். நீந்தவும் தெரியும், நடக்கவும் தெரியும், பறக்க தெரியாது, பனி பிரதேசத்தில் வாழும், அது என்ன? பென்குயின். பறவை அல்ல ஆனால் பறக்கும், தலையிலாக தொங்கும், பழங்களை உண்ணும், அது என்ன? வௌவால். அடுத்தது பறவைகளோடு பேசினால் என்ன பேசுவேன் எழுதுவேன். மயில், அழகான மயிலே, நீ எப்படி இவ்வளவு அழகாக நடனமாடுகிறாய்? குயில், இசைக்குயிலே, உன் குரல் கேட்க காதுக்கு இனிமையாக இருக்கிறது. தூக்கணாங்குருவி, நீ தலையிலாக கட்டும் உன் அழகிய கூடு அழகாக இருக்கிறது. கொக்கு, நீ ஒற்றை காலில் நிற்கும் அழகே தனிதான். அடுத்தது புத்தகத்தில் தேடி எழுதுவோம். கதையில் இடம்பெற்ற பறவைகளின் பெயர்களை எழுதுக. மயில், கொக்கு, நாரை, காகம், சேவல், குயில், கழுகு, கிளி, மைனா. படபட என்ற இரட்டைக்கிளவி சொல் இடம்பெறும் தொடரை எழுதுக. படபடவென இறக்கைகளை அடித்தபடி மேடை ஏறியது கழுகு. காகத்தை பாராட்ட பயன்படுத்தப்பட்ட சொற்கள் யாவை? அற்புதம், பிரமாதம், ஆஹா, என்ன சுருதி. காகம் வெற்றி பெற காரணமாக இருந்தவை எவை? காகம் தன்னுடைய தன்னம்பிக்கையோடு முயற்சியும் பயிற்சியும் செய்து பாடியதே வெற்றி பெற காரணமாக இருந்தவை ஆகும். அடுத்தது நாங்களே படிப்போம் எழுதுவோம். குண்டு குண்டு பானையாம், குலைத்து வனைந்த பானையாம், வண்ண வண்ண பானையாம், வனைந்து வந்த பானையாம், சந்தையில் விற்கும் பானையாம், சமைக்க ஏற்ற பானையாம், உருண்டையான பானையாம், உருட்டிவிட்டால் உடையுமாம், களிமண்ணால் ஆன பானையாம், கலக்கலான பானையாம். அடுத்தது படக்கதையை படிப்பேன். இதை ஃபுல்லாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. அடுத்தது படங்களுக்குரிய நிகழ்வை எழுதுவேன். நாய்க்குட்டி ஒன்றுக்கு காயம் பட்டு விட்டது. அதனை கண்ட குருவி அதற்கு மருத்துவ உதவி செய்தது. அதன் பின் இருவரும் நண்பர்களானார்கள். தாய்க்குருவி குஞ்சுகளுக்கு இரை தேட கூட்டை விட்டு பறந்து சென்றது.
தாய்க்குருவி இல்லாத நேரத்தில் குஞ்சுகளை பிடிக்க பூனை மரத்தில் ஏறியது. இதனை கண்ட நாய்க்குட்டி ஒன்று பூனையை விரட்டி அடித்து குஞ்சுகளை காப்பாற்றியது. அடுத்தது படங்களை கொண்டு கதை எழுதுவேன். ஒரு பாலைவனத்தில் பேரீச்சை மரம், கள்ளிச்செடி போன்ற தாவரங்களும் கழுகு, ஒட்டகம் போன்ற உயிரினங்களும் இருந்தன. ஒரு நாள் ஒட்டகம் சோர்வாக பாலைவனத்தில் சென்று கொண்டிருந்தது. அவ்வழியே பறந்து சென்ற கழுகு ஏன் சோர்வாக நடக்கிறாய் என கேட்டது. அதற்கு ஒட்டகம், நான் தண்ணீர் குடித்து 10 நாள் ஆகிவிட்டது, ஆகவே தண்ணீர் குடிக்க ஆற்றை தேடி செல்கிறேன் என்று கூறியது. அதற்கு கழுகு, நான் வரும் வழியில் ஒரு ஆற்றை பார்த்தேன் என்று கூறி அதற்கு வழிகாட்டியது. ஒட்டகம் ஆற்றிற்கு சென்று போதுமான அளவு நீர் அருந்தி கழுகுக்கு நன்றி கூறியது. அடுத்தது கதையை எழுதுவேன். 2 பழங்கள் 2 விலங்குகள் இடம்பெறுமாறு கதையை எழுதுக. ஒரு காட்டில் குரங்கும் கரடியும் நண்பர்களாக வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் குரங்கு வாழைப்பழங்களை உண்டு கொண்டிருந்தது. அப்பொழுது கரடி சோகமாக நடந்து வந்து கொண்டிருந்தது. குரங்கு, நண்பா, ஏன் சோகமாக இருக்கிறாய் என கேட்டது. அதற்கு கரடி, எனக்கு பசிக்கிறது என்று கூறியது. அதற்கு குரங்கு, வழியில் ஒரு வாழை மரத்தை பார்த்தேன், உனக்கும் சேர்த்து நான் எடுத்து வந்தேன் என்று கூறி வாழைப்பழத்தை கொடுத்தது. கரடி குரங்கிற்கு நன்றி கூறி அப்பழத்தை சாப்பிட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.